இறைவனமாம் பூவுலகில் ஏகனவன் இயல்வனம் இறை உறைவனமாய் திகழும் அற்புத பிரபஞ்ச மகாசபையின் இயல்பு நிலை உயிர்நிலை உயிர்த்தெழும் அற்புத பிரபஞ்ச பிரம்ம முகூர்த்த நாழிகை பொழுது ஆசிகளை அச்சபையின் உயிர்நிலையாய் திகழும் ஆசானுக்கு அவ்வை நித்திய ஆசிகள் பிரம்ம முகூர்த்த நாழிகை ஆசிகள் வழங்குகின்றோம். இடைக்கடை நிலையாய் தோன்றி மாறும் நிலை கொண்ட மாந்தர்கள் தன் கடைநிலை காணும் சபை இச்சபை என்றுணர்நிலை வலம் வருவோர் யாவருக்கும் அவ்வை நித்திய நல்லாசிகள் வழங்குகின்றோம். உயிரோசைகள் அருட்பிரவாகம் எடுத்து இயம்பும் அற்புத இவ்வேளைதனில் கதிர் உதயம் காணும் நல் சுபவேளை நெருங்கும் அற்புத பொழுதுதனில் மகாசபையினுடைய பயண நிலைகளுக்குரிய சுவடுகள் துவங்கி நிற்கும் ஆற்றல் பெருகி நிற்கும் அற்புத வேளைதனில் அவ்வை யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். அப்பயண நிலைக்கென்று உரைக்கின்றோம். இடைநிலை வரும் இடர் இன்னல்கள் யாவும் சிற்சில வினைநிலை பயன்களால் அவையனைத்தும் மாறி நிற்கும் சூழலது மாறி நிற்க வைக்கும் சூழலது சூழலாய் மாற்றித் தரும் என்றுரைத்த அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
நத்தவன் அமர்ந்து நல்தவம் காணும் சிவசபையில் அக்கொற்றவனின் நிழல்தனை நிஜமாய் பற்றிய நிலை, நிஜ நிலையில் அமர்ந்திருப்போர்கள் நிழலென நினைவோர்களுக்கு அவ்வாற்றல் அறியா நிலை. இவ்விரு நிலைகளையும் இவ்விரு நிலைகளை ஆராய்தல் செய்து உயிர்நிலை எதுவென்று உணர்வோர்களின் நிலை இச்சபையில் நிஜமாய் நிலவும் என்றுணர்த்தி அவ்வை நல்லாசிகள் வழங்கி அற்புத பிரபஞ்ச மகா சபைக்கு பிரம்ம முகூர்த்தாசிகள் வழங்கி அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.